இந்த ஆட்டுக்குட்டிக்கு காலையில் சத்து டானிக்கு கொடுத்தாச்சு. அந்த எல்லாம் தூங்க போகுதுங்க. சத்து டானிக்கு கொடுத்தாச்சு. சத்து டானிக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் வெயிலில் கட்டணுன்ட்டு வெயிலில் கட்டியிருக்கேன். இந்த எல்லாம் தூங்குதுங்க. நைட்டில் ஒரே கொசு கடி ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கொஞ்சம் புகை முட்டை போடுங்க. இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதுதான் சத்து டானிக்கு ஒரு சொல்லிட்டு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு மில்லி கொடுத்தாச்சு. இன்னும் எல்லாம் கொஞ்ச நேரம் வெயிலில் இருக்கணும்னு இருக்குதுங்க. கொஞ்சம் காலையில் வெயிலில் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லது தான். காலைல வெயிலில் கொஞ்சம் இந்த சூரிய ஒளிக்கிட்ட கொஞ்சம் விடுங்க, ஒன்றும் பண்ணாது ஆட்டுக்குட்டியை. அப்புறம் கொஞ்சமாக கோதுமை அரிசியை வைக்கணும். வச்ச பிறகு அதுக்கப்புறம் தான் தண்ணி காமிச்சி இற கட்டணும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ்.